அசாமில் நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக இயங்கி வரக்கூடிய ஒரு ஆயுதப்படை அமைப்பு, பயங்கரவாத அமைப்புன்னு சொல்லலாம். அதுதான் இந்த உல்ஃபா அப்படிங்கிற இந்த அமைப்பு. இது வந்து இப்போ மத்திய அரசு கிட்ட வந்து ஒரு உடன்படிக்கைக்கு வந்திருக்காங்க. நாங்கள் இனிமேல் இந்த பயங்கரவாத பாதையில் பயணிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. அதுக்கான தீர்மானமும் போட்டிருக்காங்க. இது வந்து மத்திய அமைச்சர் அமித்ஷா அவர்களின் முன்னிலையில் இந்த தீர்மானத்தை கொண்டு வந்திருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
இந்த உல்ஃபா தீவிரவாத அமைப்பு ஏப்ரல் ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு தொடங்கப்பட்டது.
ம்
அவங்களுடைய தொடங்கப்பட்ட நோக்கம் என்ன அப்படின்னா, அந்த அஸ்ஸாமோட பாதுகாப்பை உறுதி செய்வது. அஸ்ஸாமோட பாதுகாப்பை எப்படி இவங்க உறுதி செய்யறது, எல்லைப்புற இராணுவம்லாம் இருக்கே அப்படின்னா, இப்போ கூட ஒரு பிரச்சனை.
ம்
இப்போ இந்த சிஏஏ வந்தது, அதில் வந்து இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ் அவங்களெல்லாம் தடை பண்ணணும் அப்படிங்கிற இதில் வந்து பங்களாதேஷிகள் வந்து கொத்து கொத்தா மேற்கு வங்கத்துலேயும் அஸ்ஸாம்லேயும் ரெண்டு மாநிலங்கள்லையும் ஊடுருவ ஆரம்பித்தாங்க.
ம்
அதனால வந்து அவங்களுடைய வேலை வாய்ப்பு, அவங்களுடைய உள்கட்டமைப்பு மேம்பாடு இதெல்லாம் பெரும் பிரச்சனையாக மாறி பொருளாதார பிரச்சனையாக இல்லாமல் சமூக சூழல் சூழலியல் பிரச்சனையாகவும் அஸ்ஸாமில் உருவாச்சு. இதை தடுக்கிறதுக்காக தான் உல்ஃபாங்கிற அமைப்பு ஏற்பட்டது. இது என்ன ஆகும், வர வர மாமியார் கழுத போன ஆனாலாங்கிற ப பழமொழிக்கு ஏற்ப நல்ல நோக்கத்துக்காக ஆரம்பிக்கப்பட்ட இயக்கமானது அதில் வந்து சேர்ந்த இடதுசாரி வன்முறையாளர்கள், நான் சொல்றது நக்சலைட்டு, மாவோயிஸ்ட்டு இந்த மாதிரி இருக்கிறவன், அதில் அப்புறம் தன்னுடைய எழுத்துலேயே கொண்டு வந்து தீவிரவாதத்தை கொண்டு வந்து புகுத்துறவன், இந்த மாதிரி இருக்கிறவங்களும் அதுக்குள்ளே உள்ள சேர சேர அந்த இயக்கமானது வன்முறை பாதையை நோக்கி எண்பதுகள்லேயே பிரயாணிக்க ஆரம்பிச்சிருச்சு.
ம்
ஒரு பெரும் கோடீஸ்வரர் வெளிநாட்டில் ஸ்வராஜ் பால் அப்படின்னு இருந்தார். அவர் பேரே லார்டு ஸ்வராஜ் ஸ்வராஜ் பால்.
ம்
அவர் பல கோடி பல ஆயிரம் கோடிகளுக்கு அதிபதி.
ம்
அவருடைய தம்பி டீ எஸ்டேட்டோட ஓனர், மிகப்பெரிய டீ எஸ்டேட் வச்சிருக்காரு. இந்த உல்ஃபா தீவிரவாதிகள் அவரை கடத்திக்கிட்டு போயிடுறாங்க. அவரை கடத்திக்கிட்டு போன உடனே அவரோ வெளிநாட்டில் வெளிநாட்டில் இருக்கிறவர். இந்த விஷயம் வெளிநாட்டு ஊடகங்கள்லையும் மிகப்பெரிய அளவில் ஃபிளாரப் ஆகுது. அதுக்கப்புறம் தான் இந்த உல்ஃபா தீவிரவாதிகளோட கொட்டத்தை அடக்கணுங்கிற சிந்தனையே அன்றைக்கு இருந்த இந்திரா காந்திக்கு ஏற்படுகின்றது, பிரதமராக இருந்த இந்திரா காந்திக்கு. ஆனால் அந்த நேரத்தில் இது எல்லாமே இவங்க என்ன பண்ணுவாங்க, பாம்புக்கு பால் வார்ப்பாங்க. காங்கிரஸ் கட்சியானது பஞ்சாப்ல சீக்கியர்கள்ட்ட ஒழுங்கா இருந்த சீக்கியர்களுக்கு அங்க தீவிரவாதத்தை கிளப்பி விட்டது. இங்க திமுக கைகூலியா வச்சுக்கிட்டு இலங்கையில சில பிரச்சனைகளை ஏற்படுத்தினது. இந்த மாதிரி இது வந்து காங்கிரஸ் வந்து என்னைக்குமே ஒரு நல்லா இருக்க போற விஷயத்த தங்களுடைய ஆதாயத்துக்காக, தங்களுடைய அரசியல் ஆதாயத்துக்காக கருத்து குட்டிச்சவராக்கிறதுல காங்கிரஸ் கட்சி பிஹெச்டி வாங்கினது. அவங்க ஒரு யூனிவர்சிட்டினே சொல்லலாம். அந்த மாதிரி தான் அவங்க உல்ஃபாவை ஏற்கனவே அதை கண்டுக்காம விட்டதோட எஃபெக்ட் ஸ்வராஜ் பாலோட தம்பியை கிட்னாப் பண்ற அளவுக்கு போய் இன்டர்நேஷ்னல் லெவலில் அது ப்ரெஷர் பில்டப் ஆகவும் தான் அதை நோக்கி அவங்க பார்வை திரும்பிச்சு. ஆனால் அதுக்குள்ள எல்லாமே கைமீறி போச்சு. ரொம்ப பெரும் பிரச்சனைகள், ஊர்பட்ட பிரச்சனைகள் உல்ஃபானால இந்த மாதிரிலாம் ஈடுபட்டு அந்த பிரச்சனைகள்லாம் சமாளிக்க முடியாம அளவுக்கு போய் அந்த நேரத்தில் தான் அஸ்ஸாம் கணபரிஷத்துங்கிற கட்சியும் உருவாச்சு. அவங்க மாணவர்கள் அமைப்பு, அவங்க வந்து ஜனநாயக ரீதியில் போராடி அந்த அஸ்ஸாம் கணபரிஷத் தான் வாஜ்பாய் காலத்தில் பிஜேபி கேபினட்லேயும் மந்திரி சபையில் இருந்தாங்க. அந்த பிரஃபுல்லா குமார் மகந்தா வந்து அஸ்ஸாம் சீஃப் மினிஸ்டராகவும் இருந்தார். இவங்க இன்னைக்கு இந்த ஆயுத குழுக்கள் இன்னைக்கு வந்து இதில் ஒரு மேஜர் போர்ஷன் குழு தான் வந்து சரணடைஞ்சிருக்கு. ஒரு மைனர் குழு அவங்க இன்னும் நாங்கள் ஆயுத போராட்டத்தை தொடருவோம் அப்படிங்கிறதான் பேசிட்டு திரியிறாங்க. காலப்போக்கில் பாடம் புகட்டி அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு என்ன மொழி புரியுமோ, இப்போ இவங்களை கூப்பிட்டு நீ ஆயுதத்தெல்லாம் சர ஒப்படைச்சிரு, ஜனநாயக பாதைக்கு திரும்பு, என்னென்ன அந்த ஊருக்கு என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செய்வோம் அப்படின்னு ஒரு ஜனநாயக மாண்புல மோடியோட பேசி முடிவெடுத்து தான் அமித்ஷா அவங்க அவங்கள போய் இம்ப்ளிமெண்ட் பண்ணி அவங்கள கூப்பிட்டு பேசி அவங்களும் ஆயுதத்தை ஒப்படைச்சிடுறோம், சரணடைஞ்சிடுறோம், நாங்கள் இனிமேல் இந்த வன்முறை பாதைக்கு போகல அப்படின்ட்டு வந்திருக்காங்க. இது மட்டும் இல்லை, இந்த டிசம்பர் மாதம், இது டிசம்பர் மாதம், போன நவம்பர் மாதம் நம்ம ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி பற்றி எறிந்த மணிப்பூரில் பல்வேறு வன்முறைகள். இந்த மணிப்பூர் பிரச்சனை என்னமோ பிஜேபி ஆட்சிக்கு வந்தவொடனே தான், மோடி ஆட்சிக்கு வந்தவொடனே தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன் மே ஜூனில் தான் பிரச்சனை வந்தது அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுவாங்க. அங்கே கொத்து கொத்தா பெண்கள் நிர்வாணமா நின்று ராணுவத்தை வந்து என்ன ரேப் பண்ணா என்ன ரேப் பண்ணாங்கிற ஃபோட்டோலாம் நீங்கள் பார்த்துருக்கலாம். வீடியோஸும் பழைய வீடியோஸும் ஃபோட்டோஸும் பார்த்துருக்கோம். தொடர்ந்து அங்கே வன்முறை பிரச்சனை இருந்துக்கிட்டு தான் இருந்தது. பல வருஷமாக ஒரு அம்மா அங்கே போராடி அவங்க உண்ணாவிரதம் இருந்தாங்க. அப்புறம் தேர்தல் இருந்தாங்க, கல்யாணம் பண்ணிட்டு ஊட்டியில் வந்து இருந்தாங்க. அது வேற கதை. அந்த மணிப்பூரை சேர்ந்த பெண்மணி. அந்த மணிப்பூர்லையும் போன நவம்பர் மாதம் இதே போன்ற போராளி குழுக்களை அழைத்து பேசி அவங்களையும் ஜனநாயக பாதைக்கு திரும்ப சொல்லி வலியுறுத்தி அவங்களும் ஆயுதத்தெல்லாம் ஒப்படைச்சு அவங்களும் ஜனநாயக பாதைக்கு வந்து இப்போ வடகிழக்கு மாநிலங்களில், அஸ்ஸாம் உட்பட வடகிழக்கு மாநிலங்களில் தீவிரவாதம் பேச்சுவார்த்தையின் மூலமாகவும் ஜனநாயக பூர்வமாகவும் கம்ப்ளீட்டாக ரெஸ்டோர் செய்யப்பட்டு விட்டது. இன்றைக்கு ஜனநாயகம் தான் அங்கு தழைத்தோங்குகிறது. ஆயுத சத்தங்கள் எல்லாம் ஆல்மோஸ்ட் இல்லைன்னு சொல்லலாம். இது வந்து பாரதிய ஜனதா கட்சியின் ஆட்சிக்கும் நரேந்திர மோடியின் தலைமைக்கும் கிடைத்த வெற்றியாக நான் பார்க்கின்றேன்.